Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, என்ன செய்தார் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். முந்தானத்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கும்மிடிப்பூண்டி தொகுதி, அதை தாண்டி வந்துட்டு பொன்னேரி பற்றி பேசியிருந்தோம். இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருத்தணி தொகுதி பற்றி தான் பேச போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதனுடைய வரிசையில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மூணாவது தொகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த திருத்தணி தொகுதி ரொம்பவே முக்கியமான தொகுதியாகவும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில காரணங்களால வந்துட்டு ராசி இல்லாத தொகுதி அப்படின்ற பேரும் திருத்தணி தொகுதிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருத்தணி தொகுதியில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு, அங்க என்னென்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டுச்சு, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ திருத்தணி தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எஸ் சந்திரன் அவர்கள் தான் வந்துட்டு எம்எல்ஏவாவா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். உங்க ஊர் எம்எல்ஏ அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் இருக்கு இல்லையா, ஸோ சோசியல் மீடியாவில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படு பயங்கரமா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ அப்படின்னா அது சந்திரன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல்ஸ்க்கு விசிட் போறது, அதை தாண்டி வந்துட்டு பிளே கிரவுண்ட்ஸ் அமைச்சு கொடுக்கறது, அதை தாண்டி வந்துட்டு கமெண்ட்ஸ்ல போட்டாங்க அப்படின்னா அங்க போயிட்டு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா சோசியல் மீடியா இருக்கு இல்லையா, அதன் மூலியமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாலிடிக்ஸை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பல முக்கியமான எம்எல்ஏக்களும் பல அமைச்சர்களும் செய்யாத விஷயத்த சந்திரன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. மக்களோட டைரக்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியா மூலியமா ஒரு நல்ல பாண்டிங்ல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருத்தணியில வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அந்த எலெக்ஷன் டைம்ல இருந்த வாக்குகளோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சந்திரன் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முன்னூத்தி பதினாலு ஓட்டு அப்படின்றத வாங்கியிருந்தாரு. அவர் எதிர்த்து போட்டியிட்டவங்க தொண்ணூத்தி ஓராயிரத்தி அறுபத்தோரு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்துல சந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் வின் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருத்தணி தொகுதியை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மொழிவாரியா வந்துட்டு ஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிரிக்கும் போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆந்திராவுக்கு வந்துட்டு திருத்தணி போறதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருத்தணி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆந்திரா கூட போய் ஜாயின் பண்றதுக்கு எக்கச்சக்கமான இழுபறிகள் இருந்துச்சு. பட் அது எல்லாத்தையும் தாண்டி பல கட்ட போராட்டத்துக்கு அப்புறமா திருத்தணி தமிழ்நாட்டுக்குள்ளேயே தக தக்க வைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்துட்டு கரும்பு, நெல், பூக்கள், அதை தாண்டி காய்கறிகள் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட விவசாயம் அப்படின்றது செய்யப்பட்டாலும் கூட வந்துட்டு கோடை காலம் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இந்த கோடை காலத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தண்ணீர் பிரச்சனை அப்படின்றது தலைவிரிச்சு ஆடுற பிரச்சனையா இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது வந்துட்டு சரி பண்ணி கொடுக்கணும், இந்த தண்ணீர் பிரச்சனையை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முறைப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றதான் அந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையா இருந்துச்சு.
அதை வந்துட்டு அமைச்சராக இருக்கக்கூடிய சாரி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய எஸ் சந்திரன் அவர்களாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி சார்பில் போட்டியிட்டவங்களா இருந்தாலும் சரி, நாங்கள் வின் பண்ணி வந்தோம் அப்படின்னா அதை வந்துட்டு நிவர்த்தி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிவர்த்தி பண்ணி தந்திருக்காங்களா அப்படின்றத நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். ஸோ ரெண்டாவது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு இந்த நெசவு தொழில் அப்படின்றது இருக்கு இல்லையா, நெசவு தொழில் அதிகமாக இருந்தாலும் கூட நெசவு தொழிலாளர்களுக்கான ஊதியம் அந்த சம்பளம் அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுக்கு வந்துட்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் ரொம்ப முக்கியமா முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. இது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட அங்கிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய ஆர்கே பேட்டை இருக்கு இல்லையா, அங்க நிலத்தடி நீர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உப்பு அதிகமா இருக்கிறதுனால கூட்டு குடிநீர் திட்டம் அப்படின்றத செயல்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றத கேட்டிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பக்கத்து தொகுதிகளான பொன்னேரி, கும்மிடிப்பூண்டியில இருக்க மாதிரி இங்க ஜவுளி பூங்காவும் அதை தாண்டி தொழிற்பேட்டைகளும் அமைக்கணும் அப்படின்ற மாதிரி பல கோரிக்கைகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. அதெல்லாம் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதிகளும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இதெல்லாம் செஞ்சாரா உங்க எம்எல்ஏ அப்படின்றது உங்களுடைய பதில்கள்ல தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு எலெக்ஷன்ஸை இந்த திருத்தணி தொகுதி பார்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுல ஆறு டைம் ஏடிஎம்கேயும் நாலு டைம் டிஎம்கே, லாஸ்ட் டைமோட சேர்த்தோம் அப்படின்னா அஞ்சு டைம் டிஎம்கே, ரெண்டு டைம் காங்கிரஸ், ஒரு டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேமுதிக, ஒரு டைம் பாமக, ஒரு டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சுயேட்சை வேட்பாளர் ஒருத்தர் வின் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ திருத்தணி தொகுதிக்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தாளவேடு, பொன்பாடி, அல அலமேலு மங்கபுரம், மத்தூர், கிருஷ்ணசமுத்திரம், சிறுங்குருவி, வீரகநல்லூர், சூரியநகரம், அகூர், தாரூர் அப்படின்னு சொல்லிட்டு பல இணை அதாவது கிராமங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பல கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு தொகுதி தான் திருத்தணி தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன் வந்துட்டு திருத்தணி தொகுதி அன்லக்கி தொகுதி, ராசி இல்லாத தொகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து தான் வந்துட்டு இதை ஆரம்பிக்கிறாங்க, திருத்தணி தொகுதி ஒரு ராசி இல்லாத தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருத்தணி தொகுதியில வந்துட்டு எந்த வேட்பாளர் நின்னாலுமே அந்த கட்சியினுடைய தலைவர் வந்துட்டு அங்க பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டோம்னா அந்த வேட்பாளரும் தோத்துருவாங்க, கட்சியும் வந்துட்டு ஆட்சியை இழந்துரும் அப்படின்ற ஒரு ஃபார்முலா அங்க அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து கடைபிடிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொண்ணூத்தி ஆறுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு திருத்தணி தொகுதியில பிரச்சாரம் பண்றாங்க, திருத்தணியில ஏடிஎம்கேவும் தோக்குது, அது மட்டும் இல்லாம ஏடிஎம்கேனுடைய ஆட்சியும் கையை விட்ட போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கலைஞர் இருக்கார் இல்லையா, கலைஞர் வந்துட்டு திருத்தணி தொகுதியில பிரச்சாரம் அப்படின்றத பண்றாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல டிஎம்கே கையை விட்டு திருத்தணி தொகுதி போகுது, அது மட்டும் இல்லாம டிஎம்கே கையை விட்டு ஆட்சியும் போகுது அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வருஷங்கள்லயுமே வந்துட்டு எந்த கட்சி அங்க போய் எந்த கட்சியினுடைய உயர்மட்ட தலைவர் இருக்கார் இல்லையா, ஸ்டாலின் முதற்கொண்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரும் ரெண்டு டைம் அங்க பிரச்சாரம் பண்ணாப்ல. பட் அந்த டைம்லயும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகனுடைய ஆட்சி கையை விட்டு போயிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருத்தணி தொகுதிக்குள்ள போறதுக்கு தலைவர்கள் ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒரு சங்கோச்சப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ திருத்தணி வேட்பாளரை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மற்ற வேட்பாளர்களை அறிவிக்கும் போது நாளோட அஞ்சாவது வேட்பாளராக அறிவிக்கிறது, அங்க வச்சே வாக்கு கேட்கறது அப்படின்றதும் கடைசி ரெண்டு எலெக்ஷனா எல்லா கட்சிகளும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க திருத்தணி தொகுதியை சார்ந்தவர்களா இருந்தீங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன செஞ்சாரு உங்க எம்எல்ஏ? சொன்னதை செஞ்சாரா மிஸ் சந்திரன் அவர்கள், சாரி மிஸ்டர் சந்திரன் அவர்கள்? அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, அதெல்லாம் நிறைவேற்றப்பட்டதா அப்படின்றத நீங்க தான் கமெண்ட்ல போடணும். அடுத்த டைம் சந்திரன் அவர்கள் திருத்தணி தொகுதியில நின்னா உங்க வா வாக்கு அவருக்கு விழுகுமா விழுகாதா அப்படின்றதையும் போட்டுட்டு இதே மாதிரி இன்னொரு தொகுதி இன்னொரு வேட்பாளரோட சந்திக்கலாம். Tata, bye bye.